அம்மாபேட்டை வடக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் எம்ஜிஆர் பிறந்த நாள் விழா கட்சி கொடியேற்றி இனிப்பு வழங்கி கொண்டனர். தஞ்சை மாவட்டம் அம்மாபேட்டை வடக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் மெலட்டூரில் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் தலைமையிலும் எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர், இளைஞர் பாசறை மாவட்ட துணைத் தலைவர், நகர செயலாளர் ஆகியோர் முன்னிலையிலும் கட்சியினர் ஊர்வலமாக சென்று எம்ஜிஆர் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். அதனைத் தொடர்ந்து மெலட்டூர், ஏர்வாடி, கோவத்தகுடி, இரும்புத்தலை பகுதியில் கட்சி கொடியை வடக்கு ஒன்றிய ஓ.ஏ. ராமச்சந்திரன் ஏற்றி வைத்து இனிப்புகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் செல்லப்பா மற்றும் ஒன்றிய நகர ஊராட்சி கிளை கழக நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வாங்க, வாங்க.
வாங்க. வாங்கி ஏமாத்துறாரு. லாடு வாங்கி.
போங்க, போங்க, வா, பார்த்தா வா.
உள்ள போக மாட்டேங்கண்ணே.